கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அதிகாலை வேளையில உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏதோ ஒரு கலக்கம் உங்களை இருதயத்தை பிடிச்சிருக்குதே, ரொம்ப நாட்களா ஒரு தீராத வழக்கு உங்களை ரொம்ப போட்டு பாடா படுத்துதுங்களா? மனிதர்கள் விரோதமா எழும்பி உங்களை பட்சிக்க பார்க்குறாங்களா? இந்த உலகம் அப்படிதான் பாருங்க. இந்த பிசாசானவன் அநேக மனிதர்களை நமக்கு விரோதமாக எழுப்புவதுண்டு. இந்த பிசாசானவன் நேரடியாக நம்ம இடத்துல போராடுவது ஒரு விதம், ஸ்பிரிச்சுவல் அட்டாக் அந்த மாதிரியாக போராடுவது ஒரு விதம். ஆனால் மனிதர்களை கொண்டு, பொல்லாத மனிதர்களை நமக்கு விரோதமாக எழுப்பி அவர்களை கொண்டு நம் நாட்களை திருடுவான், நம் ஆசீர்வாதத்தை திருடுவான், நம்முடைய நிம்மதியை திருடுவான். ஒவ்வொரு நாட்களிலும் நம்ம பயந்து பயந்து வாழ்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் இல்லைங்களா? இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை ரொம்ப போட்டு துன்புறுத்துது, என்ன செய்வதுன்னே தெரியல, பரிந்து பேசுறதுக்கு யாரும் இல்லை, நீங்களும் நிறைய இடத்துல போய் பார்க்குறீங்க, ஆலோசனைகள் கேட்க முயற்சி பண்ணுறீங்க. இவங்க உதவி பண்ணுவாங்களா, அவங்க உதவி பண்ணுவாங்களா, இவங்க தலையிட்டா சரியாயிடுமே, அவங்க தலையிட்டா சரியாயிடுமே, இவங்க ஒரு வார்த்தை சொன்னா இந்த காரியம் முடிஞ்சிடுமே, அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அந்த காரியம் முடிஞ்சிடுமே, ஆனா இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டே போறாங்களே, இந்த காரியம் ரொம்ப இதா இருக்குதே, நான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு காரியத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்களேன்னு சொல்லி ஒரு மனம் வாடுதல், கலக்கம், ஒரு பயம், எப்படி இதை முடிப்பேன், எதுல எப்படி இதுல இருந்து மீண்டு வருவேன்னு சொல்லி அநேகர் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வழக்குகள் உங்களுடைய பணத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கு, உங்களுடைய நிம்மதியை சாப்பிட்டு கொண்டிருக்கு, உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை நினைச்சு கவலைப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. நமக்காக பரிந்து பேசுகிற, நமக்காக வழக்காடுகிற ஒரு தேவன் இயேசு நமக்காக இந்த உலகத்திலே உண்டு. அவர் உங்களுக்காகத்தான் மரித்தார், உங்களுக்காகத்தான் அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். பாருங்க, உடல் முழுவதும் ரணம், முள்முடியிலே இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட, உடல் முழுவதும் தழும்புகளாலும் காயங்களாலும் வாட்டி வதைக்க, அவ்வளவு பெரிய சிலுவையை சுமந்து கொண்டு மலைப்பாங்கான இடங்களிலே மேடிலும் பள்ளங்களிலும் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு கிட்டத்தட்ட 300 பவுண்ட்ஸுக்கு மேல அந்த சிலுவை இருக்கும்னு சொல்றாங்க. பாருங்க, அவ்வளவு வெயிட்டை எடையை தூக்கி கொண்டு கொல்கத்தா மலையில, கல்வாரியில அந்த சிலுவையில அவர் தொங்கியது, அந்த ரத்தத்தை சிந்தியது, அவருடைய கடைசி துளி ரத்தம் வரைக்கும் இந்த பூமியிலே இந்த மண்ணிலே சிந்தப்பட்டது எதற்காக? உங்களை மீட்பதற்காக, உங்களை பாதுகாப்பதற்காக, பிசாசின் பிடியிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை ரட்சிப்பதற்காக இல்லைங்களா? அதற்காகத்தான் அவர் சிலுவை ஏறினார். அந்த இயேசுதான் சொல்லுகிறார், மகனே மகளே, கவலைப்படாத, பயப்படாத, உன்னை நெருக்குகிற சூழல், உன்னை நெருக்குகிற மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போகும், உன்னை விட்டு எல்லாரும் அகன்று போவார்கள், நான் உனக்கு முன்பாக நிற்கிறேன், என்னை தாண்டி உன்னை யார் தொட முடியும்னு சொல்றார் கர்த்தர். உங்களோடு ஒரு பெரிய பராக்கிரமசாலி நிற்கும் போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஒரு சின்ன குழந்தை தெருவுல போகுது.
இந்த குழந்தையுடைய தகப்பன் அருகாமையில் நடந்து செல்கிறார். அவர் நல்ல திடகாத்திரமானவர்னு வைத்துக் கொள்வோம். ஒரு 2 நாய்கள் வருகிறது, குலைக்கிறது. அந்த தகப்பன் என்ன செய்வார்? குழந்தையை தூக்கி இடுப்பிலே வைப்பார் அல்லது தோள் மேலே வைத்துக் கொள்வார். அந்த நாயை 2 அதட்டு அதட்டுவார். போ, என் குழந்தைகிட்ட நீ என்ன பண்ற, வம்பு பண்றியா, போ அப்படிம்பார். அந்த அதட்டுதல்லே அது ஓடி போயிடும். இன்று அநேக காரியங்கள் உங்களை துன்புறுத்துது பார்த்தீங்களா? எல்லாம் நாய் குலைப்பது போன்றுதான். அதனால் குலைக்க மட்டும்தான் முடியுமே தவிர உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்களை எந்த காரியமும் உங்களை நெருங்காது. ஏனென்றால் மகா பராக்கிரமசாலியாய் கர்த்தர் உங்களோடு யுத்தம் செய்வதற்காக நின்று கொண்டிருக்கிறார். உங்களுடைய தகப்பன் அவர்தானே. நீங்க அவருடைய தோள்களிலே ஏறிக்கொள்ள வேண்டிய நேரம் இது. அநேக மனிதர்கள் உங்களிடத்துல தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. கர்த்தர் என்று உங்களோடு உங்களை தேற்றுகிற, பலப்படுத்துகிற, உங்களுக்கு தேவைப்படுகிற வார்த்தைகளை கொண்டு உங்களிடத்துல பேச போகிறார். எல்லாரும் எடுத்துக்கோங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் அதிலே 1ஆம் வசனம் நாம் வாசிப்போமா? எல்லோரும் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும். பாத்தீங்களா? இதுல தாவீது அருமையான ஒரு விண்ணப்பம் செய்கிறான், ஜெபம் செய்கிறான். நாம தான் பாத்தீங்கன்னா ஒரு துன்பம் வந்துடுச்சுன்னா, நெருக்கம் வந்துடுச்சுன்னா ஓடி ஒளிஞ்சிடுறோம், கவலைப்படுறோம், மனிதர்கள் முகங்களை நோக்கி பார்க்கிறோம். அருமையான தாவீது அவன் ராஜாவா இருக்கிறான், சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவா இருக்கிறான். அவனுக்கு அநேக நண்பர்கள் ராஜாக்களா இருப்பாங்க, அநேக ஆலோசகர்கள் இருப்பாங்க, படைகள் உண்டு, சேனைகள் உண்டு. ஆனா எப்பொழுது நெருக்கம் வந்தாலும் அவன் தஞ்சம் புகுவது கர்த்தரிடத்துல மாத்திரம்தான். ஒரு பெரிய ராஜாவே அப்படி இருக்கும்போது நாம ஏமாத்திரம் கர்த்தரிடத்துல தானே தஞ்சம் புகுந்து கொள்ளணும், இல்லைங்களா? அந்த தாவீது சொல்லுகிறான், கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும். ஒரு அருமையான ஜெபம். ஆண்டவரே, என்னோட வழக்காடுற மனிதர்கள், என்னை நெருக்குகிற மனிதர்கள், என் சத்துருக்கள், என்னை பட்சிக்க காத்திருக்கிற இந்த பாலசிங்கங்கள் அநேகரா இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. எல்லாம் பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறார்கள், பெரியவங்களா இருக்கிறாங்க, பலம் பொருந்தியவர்களா வலுத்தவர்களா இருக்கிறாங்க. நான் என்ன செய்ய முடியும் ஆண்டவரே? நான் சிறியவன், எளியவன். நான் உம்மிடத்துல தஞ்சம் புகுந்து கொள்கிறேன் ஆண்டவரே, உம்மை அண்டிக் கொள்கிறேன். என் எதிராக என்னோடு வழக்காடுகிற வழக்காளிகளோடு நீர் வழக்காடும் கர்த்தாவே. நீங்க வழக்காடுங்க தகப்பனே. ஏன்னா நீங்க வழக்காடினா மாத்திரம்தான் என்னை மீட்டுக் கொள்ள முடியும். நானே என்னை மீட்டுக் கொள்ள முடியாது. நானே என்னை மீட்டுக் கொள்றது ரொம்ப கஷ்டம். நான் முயற்சி செய்த முடியல. அதனால ஆண்டவரே, இந்த வழக்கை நான் உம்முடைய கரத்துல கொடுக்குறேன். என் வழக்காளிகளோட வழக்காடுங்க. நீங்க வழக்காடி எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுங்க ஆண்டவரே. நீங்க தான் நியாயாதிபதி. இவங்களிடத்துல இருந்து நீங்க தான் என்னை விடுவிக்க முடியும்னு சொல்லி ஒரு அருமையான ஜெபத்தை தாவீது செய்கிறான். அவன் அடுத்து சொல்லுகிறது, என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி கேட்கிறான். ஆண்டவர், என்னோட யுத்தம் பண்றவங்க அநேகரா இருக்கிறாங்க, நிறைய பேர் கூடி எழும்புறாங்க, என்னால ஒண்ணும் செய்ய முடியல, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், தனிமையா இருக்கிறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஆனா இவங்க இப்படி எழும்புறாங்களே, இவங்களுக்கு விரோதமா யார் நிக்க முடியும் ஆண்டவரே? அவங்க எனக்கு விரோதமா நிக்கிறாங்க, அவங்களுக்கு விரோதமா நான் நிக்க முடியாது, என்னால தாங்க முடியாது, நான் தள்ளாடி போவேனே. அதனால என்னோட யுத்தத்தை ஏறெடுக்கிறவர்களோட நீங்க யுத்தம் பண்ணுங்க கர்த்தாவேன்னு சொல்றான். ஏன்னா அவனுக்கு ஒரு ரகசியம் தெரியும். கர்த்தர் ஒரு மனிதனோட ஒரு வல்லமையோட பிசாசோட யுத்தம் பண்ணாருன்னு சொன்னா அதனுடைய முடிவு, ரிசல்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படியாக இருக்குங்கிறது தாவீதுக்கு தெரியும். அதனாலதான் தாவீது கர்த்தர் கரத்துல கொடுத்துட்றான். ஏன்னா கர்த்தர் எப்படியும் ஜெயிச்சிடுவார் இல்லையா? எப்படியும் ஜெயிச்சிடுவார்னு கூட இல்லை, அவர் தான் ஜெயித்தே தீருவார். எல்லா விதமான போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் தான் ஜெயம் பெறுவார். இந்த ரகசியம் தாவீதுக்கு தெரியும். இந்த ரகசியம் தாவீதுக்கு தெரியும். நீங்களும் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் அதிலே 10ஆம் வசனம். கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். பாத்தீங்களா? இப்படியான ஒரு அருமையான ரகசியத்தை, கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். வழக்காடுறவங்களோட வழக்கும் நொறுங்கி போகும், வழக்காடுகிறவர்களும் நொறுக்கப்படுவார்கள். அதனால இந்த ரகசியத்தை தெரிந்து வைத்து கொண்ட தாவீது என்ன பண்றான்னா, எந்த வழக்குக்கும் அவன் வழக்காடுறதில்ல, எந்த யுத்தத்துக்கும் அவன் போறதில்ல. கர்த்தாவே, என்னுடைய யுத்தத்தை நீங்க நடத்துங்க, என்னுடைய வழக்கை நீங்க நடத்துங்கன்னு சொல்லி கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுத்துடுறான். நீங்க அநேகர் இடத்துல போறீங்க, அநேக தெய்வங்கள் இடத்துல போறீங்க, நிற்கதியா நிக்கிறீங்க இல்லைங்களா? உங்களுடைய வழக்கை, உங்களுடைய பிரச்சனையை, உங்களுடைய காரியத்தை, தீராத இந்த பிரச்சனையை கர்த்தர் இடத்துல கொடுங்க. உங்களுடைய வியாதியை கர்த்தர் இடத்துல கொடுங்க. அதுவும் ஒரு யுத்தம் தான் இல்லையா? உங்களுடைய வியாதி, கடன் பிரச்சனை, போராட்டம், குடும்பத்துல பிரச்சனை, பிரிவினை, இவைகள் எவ்வளவு இருக்குது, தலைமையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எல்லாவற்றையும் நீங்க கர்த்தர் இடத்துல கொடுக்கணும். கர்த்தர் இடத்துல கொடுத்தா கர்த்தர் என்ன செய்வார்? வழக்காடுகிறவர்களை அவர் நொறுக்கி போடுவார். உங்களுடைய வியாதியை அவர் நொறுக்கி போடுவார். உங்களுடைய வழக்குகளை அவர் நொறுக்கி போடுவார். உங்களுடைய கடன் பிரச்சனையை அவர் நொறுக்கி போடுவார். உங்களுடைய சத்துருக்களை அவர் நொறுக்கி போடுவார். உங்களுக்கு நேர்கிற அவமானங்களை, அவமானப்படுத்துகிறவர்களை அவர் நொறுக்கி போடுவார். சத்துருக்கள்னு சொல்லி எதிரில் ஒருத்தரும் நிற்க முடியாது. ஏன்னா உங்களோடு இருந்து அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர் இல்லையா? அதனால உங்களுடைய வழக்குகளை நீங்க கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? கர்த்தாவே, என்னுடைய பிரச்சனைகளை நானே கையால முயற்சி செய்து முயற்சி செய்தான் இவ்வளவு காரியங்கள் நான் குழப்பிட்டேன், இப்படி ஒரு சிலந்தி வலை மாதிரி நான் ஆக்கிட்டேன் ஆண்டவரே. ஆனா இப்போ நான் உங்க கரத்துல என்னுடைய இந்த வழக்கை கொடுக்குறேன், நீங்க இதுக்கு சரியான தீர்வை சொல்லுங்க, நீங்க முடிச்சு வைங்க, நீங்க தான் யுத்தம் பண்ணணும், நீங்க தான் வழக்காடணும்னு சொன்னா கர்த்தர் இதை கையில எடுப்பார். உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய சோர்வை, வியாதியை, கடன் பாரத்தை, குடும்ப பிரச்சனையை, நிந்தனையை எல்லாத்தையும் கர்த்தர் கரத்துல எடுப்பார். அவர் கர்த்தர் கரத்துல எடுத்து விட்டாலே, கர்த்தர் எப்போ கரத்துல எடுத்துட்டாலும் ஜெயம் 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 ஜெயம், வெற்றி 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 மாத்திரம்தான். வெற்றி உங்களுடையதாகும். சரிங்களா? நம்ம ஒப்பு கொடுப்போமா? இந்த பாரங்கள் எல்லாம் நீங்க போகுது. நீங்க ரொம்ப நாளா காத்திருந்துட்டீங்க, இப்போ கர்த்தருடைய கரத்துல கொடுங்க. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? இருதயத்துல கை வைத்துக் கொள்ளுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் யுத்தத்தில் வல்லவர், நீர் பராக்கிரமசாலி என்பதை நான் அறிந்து கொண்டேன். நீர் என்னோடே வழக்காடுகிறவர்களோட வழக்காடி எனக்கு நீதி செய்யும், நீதி செய்யும். என்னோடு யுத்தம் செய்கிறவர்களுக்கு நீர் எதிர்கொண்டு சென்று நீர் யுத்தம் செய்ய வேண்டுமாக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு வழக்காடுகிறவர்கள் உம்மால் உம் கரத்தால் நொறுக்கப்படுவார்களாக. நீர் என்னை விடுவித்ததற்காக ஸ்தோத்திரம். என் பயம் நீங்கி கலக்கம் நீங்கி நீர் என்னை தூக்கி விட்டதற்காக நான் துதிக்கிறேன், துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எதிர் வருகிற எல்லாவற்றிலிருந்தும் நான் ஜெயம் எடுக்கிறேன், ஜெயம் எடுக்கிறேன், ஜெயம் எடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.